கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அடியேனையும் பிள்ளைகளையும் இது வரைக்கும் பாதுகாத்தார். அதுபோல் உங்களையும் எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம்னு சொன்னால் என்னது? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்பா அம்மா கூட பேசுறது போல் தேவன் கூட பேசுறது, சாட்டிங் வித் காட்னு வேணால் வச்சுக்கிடலாம். இப்போ தூர படிக்கிற பிள்ளைகள், வேலை பார்க்குற பிள்ளைகள் தினமும் ராத்திரி அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேசும். அக்கா தங்கச்சி மாதிரி இருந்தால் அம்மா அப்பா இல்லாமல் அக்கா தங்கச்சி மாதிரி மூத்தவங்க இருந்தால் அவங்கள கூப்பிட்டு பேசுவாங்க, டெய்லி பேசுவாங்க. என் மகளும் யூகேயில் இருக்கா, லண்டனில். அங்கேருந்து டெய்லி நைட்டு கூப்பிடுவாள். அப்போது நமக்கு 12:30 1 மணி ஆகும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு 7:30 8 மணி ஆகும். அந்த டைமுக்கு அவள் கூப்பிட்டு பேசுவாள். அப்போ அப்படி கூப்பிடாம இருந்தால் நம்ம இங்கேருந்து ரிங் கொடுக்குறது. அதே போல் தான் அந்த மற்றவங்க சொல்லுவதையும் கேட்டிருக்கேன், பிள்ளை கூப்பிடலை, நான் ஒரு ரிங் கொடுத்தேன், சாடி விழுந்து கூப்பிட்டா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் வந்து நான் கூப்பிடும்போது நம்மளும் இதே போல் தான் நம்ம பதில் சொல்லணும். நம்ம கூப்பிடும்போது தான் ஆண்டவர் வந்து பதில் தர ஆசையாக இருப்பாராம். அப்போ நம்ம வார்த்தைகளை வந்து நம்ம அன்னன்னைக்கு பிள்ளைகள் கூப்பிடும்போது இங்கே நடந்ததெல்லாம் கேட்கும், என்னம்மா சாப்பிட்டீங்க, என்ன செய்தீங்க, அதெல்லாம் கேட்கும். அதே போல் அவங்க என்ன சமையல் பண்ணாங்க, வேலைக்கு போகும்போது என்னத்தை பார்த்தாங்க, அப்படி இல்லை சில எல்லாம் உடனே படம் எடுத்து அனுப்பிடுவா. அவள் அனுப்பிட்டு இந்த நீ எப்படி இந்த திருடுறவங்க, பிறகு வேறு ஏதாவது ஆக்சிடெண்ட்டுன்னா அங்கே ரோடெல்லாம் அந்த காவல் பண்ணி இந்த வச்சுருக்கிறது, அந்த பிறகு போலீஸ் வண்டி சைரன் அடிச்சுட்டு போகிற வரிசையாக போகும், அதெல்லாம் அப்படியெல்லாம் எடுத்து இன்ன இன்ன சம்பவங்க நடக்குதுமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் காட்டுவாள். அப்போ அப்படியெல்லாம் இருக்கும். Chatting with God. நாங்கள் வந்து ஒருக்கா திருநெல்வேலிக்கு என் மகன் ஒரு அவனுக்கு ஃப்ரெண்டை பார்க்க கூப்பிட்டு போனான். அப்போ என்ன காரில் உட்கார வச்சுட்டு அவனை பார்க்க போனான். நான் காரில் உட்காந்துருந்தேன். அவன் உட்காந்துருக்கும்போது என்னை இடது பக்கம் ஒருத்தர் வந்து ஏதோ சைகை காட்டினது போல் இருந்ததால மெதுவாக அப்படியே திரும்பி பார்க்கேன். அவர் வந்து மொபைலை முன்னால் வச்சுட்டு வாய் பேச முடியாதவங்களுக்கு ஆக்ஷன் உண்டுல அதை மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அங்கே யார் பண்ணுவா, இந்த ஃபோன் வந்து அந்த வண்டிக்கு பெட்ரோல் டேங்க் மேலே சர்ச்சை வச்சுருக்காரு. அங்கே யார் பண்ணான்னு பார்த்தா அங்கே ஒரு லேடி. அப்போ அவங்களும் இந்த மாதிரி தான் ஆக்ஷன் பண்ணாங்க. அவர் ஒரு 50 52 வயசுக்கு மேலே இருக்கும், 50 வயசு தாண்டின ஆள் தான். அப்போ இங்கேருந்து இவர் சைகை பண்ணாங்க, அந்த அவர் சைகை பண்ணால் சிரிக்க, சண்டை போட்ட போல இல்லை, எதையோ பேசுகிறாங்க, நமக்கு அது வழங்கலை, அவங்களுக்கு வழங்கியிருக்கோம். அதுதான் அவங்களும் திருப்பி ஆக்ஷன் பண்ணி அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த மாதிரி இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு இவருக்கு தெரியுது. இதே போல் நம்ம பண்ணுகிற ஜெபமும் தேவனுக்கு புரியணும். புரியும்போது அவர் நமக்கு பதில் தருவார், நம்மளை கவனிப்பார். மத்தேயு 6:6 அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. நம்ம ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கார். அப்போ பரலோகத்தில் இருக்காருன்னா எங்கே இருக்காருன்னு நமக்கு தெரியாது, ஒரு கெஸ் பண்ணிடலாம். அப்போ அந்த மாதிரி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்குது. மத்தேயு 6:9-13 வரை பரமண்டல ஜெபம். அது எப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண கேட்குறாங்க, அவர் சொல்லி கொடுக்காரு.
அப்போ அவர் என்ன சொல்லி கொடுக்காரு? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிற போல எங்கள் கடன்களை எங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படாமல் தீமை என்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமை மகிமை என்றென்றைக்கும் உடையவர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் சொல்லி கொடுத்தாரு. சபைகள்லாம் நிறைய சபைகளில் இந்த ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஆராதனை எல்லா ஆராதனையிலையும் நானும் ஜெபம் பண்ணி முடித்தோடனே எனக்கு இந்த ஜெபத்தை நானும் சொல்லிவிடுவேன். அப்போ ஜெபம் பண்ணு, ஜெபம் சரியாக இருந்தால், லைன் கிளியராக இருந்தால், அந்த அவர் காட்டின ஆக்ஷனுக்கு அவங்க பதில் கொடுத்தாங்க, லேடி காட்டின ஆக்ஷனுக்கு இவர் பதில் எல்லாம் ஆக்ஷன் தான். அப்போ பதில் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பண்ணுகிற ஜெபம் தேவனுக்கு புரிஞ்சுதுன்னா, தேவனுக்கு பிரியமாக இருந்தால் அவர் உடனே பதில் தருவார். லூக்கா 18:10, 10ஆம் வசனம், லூக்கா 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துலேருந்து அதுக்கு கீழே, பரிசேயனும் ஆயக்காரனும் ஜெபம் பண்ணும்படிக்கு தேவாலயத்துக்கு போனாங்க. ஜெபம் பண்ணும்படிக்கு தான் தேவாலயத்துக்கு போனாங்க. அப்போ அங்கே போய் என்ன ஜெபம் பண்ணுறாங்கன்னு சொன்னால், பரிசேயன் என்ன ஜெபம் பண்ணார்? தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலையும் இந்த ஆயக்காரனை போலையும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆயக்காரன் கிட்ட தான் நிற்காரு, ஆனால் இவர் அது அப்படி சொல்லுவார், இவனை போல நான் இல்லை, நான் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட், நான் தேவனுக்கு முன்னால் குற்றம் இல்லாமல் நான் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி ஜெபம் பண்ணுவார். அப்போ இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லுவார். வாரத்தில் 2 தரம் உபாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலலாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன்னு தனக்குள்ளே ஜெபம் பண்ணான். அப்போ இந்த ஆயக்காரன் தூரத்துலன்னு என்ன ஜெபம் பண்ணாருன்னா, அவருக்கு கண்ணையும் வானத்துக்கு ஏற எடுக்க ஒரு துணிச்சல் இல்லை, இல்லாமல் நெஞ்சில் அடிச்சுட்டு சொல்லுவார், தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் சொல்லுவார். அப்போ இவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, ஆண்டவரே உம்ம சமூகத்தில் வரைக்கும் எனக்கு தகுதி இல்லைப்பா, நான் பாவி அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு போனான் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்போ நம்ம வந்து ஆண்டவருக்கு முன்னால் நம்ம குற்றங்களை அறிக்கையிட்டு நம்ம நிலைமை ஒத்துக்கணும். நம்ம ஒன்றும் இல்லை, வெறும் மண், அவர் தான் எல்லாம், அவர் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்போ உங்களுக்கு முன்னால் நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரேன்னு ஒத்துக்கிட்டாலே ஆண்டவர் வந்து நமக்கு இறங்குவார். அப்போ அந்த ஜெபம் அந்த மனுஷனை நீதிமானாக்கிட்டு, இவர் வந்து அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான் இருக்கு. சங்கீதம் 34:15 கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்து இருக்கிறது. அப்போ நீதிமானாக இருந்தால் நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் நம்ம பர்ஃபெக்டாக இருக்கும்போது நம்ம ஜெபம் ஆண்டவர் வந்து கேட்பார். 1 ராஜாக்கள் 19:3 எலியா வந்து ஒரு ஜெபம் பண்ணார். எப்படி? முதல்ல இவர் வந்து மழை பெய்யாதபடிக்கு கருத்தாக ஜெபம் பண்ணார், மழை பெய்யலை. பிறகு வந்து அந்த பாகால்க தீர்க்கதரிசிகளெல்லாம் கூப்பிட்டு ஆகாப் ராஜா ஒரு பெரும் கூட்டம் ஜனங்களை கூப்பிட்டு, நீங்கள் முதல்ல பலி செலுத்துங்க, நானும் பலி செலுத்துவேன்னு சொல்லிட்டு அவங்க செலுத்தின பலியை அவங்க தெய்வம் அங்கீகரிக்கலை. தேவன் வந்து அக்கினியினால் பதில் சொன்னார். அதனால் இவர் வந்து அந்த பாகாலுக்கு தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் ஆளை வச்சு கொன்று போடுவார். ஏகதேசம் ஒரு 400 800க்கு மேலே கொன்றிருப்பாருன்னு நினைக்கிறேன், கொன்று போடுவார். அப்போ கொன்று போட்டுருவார். கொன்று போட்டு மழையும் பெய்திரும். மழையும் பெய்த உடனே இவர் என்ன செய்வார், இவர் திருப்பி வீட்டுக்கு போவார். அப்போ வந்து யேசபேல் ஒரு வார்த்தை சொல்ல, ஆகாப் ராஜாக்க ஒய்ஃபு, அவள் என்ன சொல்லான்னா, நாளைக்கு இந்நேரம் அந்த பாகாலுக்கு தீர்க்கதரிசிகளுக்கு எல்லாருக்கும் சம்பவிச்ச போல் உனக்கும் சம்பவிக்குன்னு சொல்லி விடுவாள். அப்போ இவர் வந்து பாகால் தீர்க்கதரிசியை நீ கொன்னால நான் உன்னை கொல்லுவேன்னு சொல்லி விடுவேன். அப்போ இவர் இவ்வளவும் செய்துக்கிட்டும் ஒரு பொம்பளைக்கு வார்த்தைக்கு பயந்துன்னா இருக்குது. 1 ராஜாக்கள் 19:3 எலியா தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போனார். அப்போ இவர் இருக்கிறது எங்கே? இப்போ இஸ்ரேல் தேசத்தில் தான் இவ்வளவு நடக்கு. இஸ்ரேல் ராஜா தான் ஆகாப் ராஜா. அப்போ திருப்பி இவர் என்ன செய்தார், யூதாவில் உள்ள பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் வேலைக்காரனை அங்கேயே நிறுத்திட்டு இவர் பின்ன என்ன செய்யார், கொஞ்ச தூரம் போயிட்டு இவர் ஒரு ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணி என்ன ஜெபம் சொன்னால், ஆண்டவரே நான் சாகணும் ஆண்டவரே, எங்கள் அப்பா தாத்தாவை போல நான் நல்லவனே இல்லை, என் பிதாக்களை பார்க்கல நான் நல்லவன் அல்ல ஆண்டவரேன்னு சொல்லார். இவருக்கு ஜெபம் என்ன, நான் பாவிதான் ஆண்டவரே, நான் குறவுள்ளதான் ஆண்டவரே, உங்கள் முன்னால் நிற்க எனக்கு தகுதி இல்லை, இவ்வளவு நான் செய்தேன், மழை பெய்யாமலும் பண்ணினேன், மழை பெய்யவும் பண்ணினேன், இவ்வளவு தீர்க்கதரிசியை பாகால விக்கிரகத்தை வணங்கினவங்கள நான் கொன்னேன், எல்லாம் சரிதான், ஆனாலும் நான் வந்து எங்கள் அப்பாவை பார்க்கல நல்லவன் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லவான். ஆண்டவருக்கு அவருக்கு மேலே இறக்கம் வந்துட்டு சொல்லிட்டு ஒரு சூறை செடியை கீழே படுத்து தூங்காரு. அப்போ கொஞ்சம் இவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு தேவதூதன் வந்து இவரை தட்டி எழுப்பி தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும், அப்போ நீ எழும்பி போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. அப்போ இதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு பின்னும் படுத்து தூங்கிடுவார். ரெண்டாம் தரம் தட்டி எழுப்பி அதே போல் கொடுக்காரு. அதை சாப்பிட்டுட்டு அந்த அடைக்க பலத்தினால சுட்ட அடையும் தண்ணியும் அதை சாப்பிட்டுட்டு 40 நாள் ஒரே பர்வதம் வரை இவர் நடந்து போனார். 40 நாள் இரவும் பகலும் அப்படி இருக்கு வசனத்தில். ராத்திரியும் நட பகல்லையும் நட, எவ்வளோ தூரம் நடந்தாருன்னு தெரியல, நடந்து அங்கே போயிட்டார். அப்போ அங்கே போனோடனே இவர் வந்து இவர் பண்ணின ஜெபம், ஆண்டவரே எங்கள் அப்பாவை பார்க்கல நான் நல்லவன் இல்லை, அப்போ நான் வந்து பாவி தான், நான் குறவுள்ளவன் தான் ஜெபம் பண்ணார். அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நீ வந்து நிம்சியின் மகன் தேவன் தரிசனமாகி, தேவன் நிறைய அந்த ஒரு இந்த கண்மலையை உடைக்கிற சத்தம், மலையை பேக்கிற சத்தம், மின்னல் இடி அப்படி என்னெல்லாமோ சத்தம் கேட்கும். அதெல்லாம் கேட்டுட்டு திருப்பி அமர்ந்த மெல்லிய சத்தம் வருமோ, ஆண்டவர் வந்து எலியாட்ட பேசுவார். என்ன சொல்லாருன்னா, நீ ஆசகேலை சீரியாவின் மேலே ராஜாவை அபிஷேகம் பண்ணு, நிம்சியின் மகனாகிய யெகூவை இஸ்ரவேலுக்கு மேலே ராஜாவா அபிஷேகம் பண்ணு, ஆபேல் மெகோலா ஊரான் ஆகிய சாப்பாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லார். அப்போ இவர் ஆண்டவரே என்னை எடுத்துக்கணும், நான் பாவின்னு சொல்லி ஜெபம் பண்ண பிறகு, நான் சாகணும்னு சொல்லி ஜெபம் பண்ண பிறகு ஆண்டவர் அவருக்கு அப்பமும் தண்ணியும் கொடுத்து சாப்பிட வச்சு நடக்க வச்சு திருப்பி இந்த 3 பேரையும் அபிஷேகம் பண்ணவும் சொல்லி கொடுக்காரு. ஒன்று என்ன, அந்நிய தேசத்து ராஜா, சீரியா ராஜா, இன்னொன்று இஸ்ரேலுக்கு ராஜா, யெகூ வந்து இஸ்ரேலுக்கு ராஜாவா, எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லுவார். அப்போது இது இப்படி சொன்னோடனே இந்த இதை அவர் செய்கிறாரு. அதே போல் யெகூவையும் அபிஷேகம் பண்ணார், அந்த ஆசகேல அபிஷேகம் பண்ணார், எலிசாவையும் அபிஷேகம் பண்ணார். எலிசா வந்து அங்கே உழுதுகிட்டு இருந்தாராம். அப்போ அவரையும் கூப்பிட்டு அவருக்கு மேலே இவருக்கு சால்வையை போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டார். அப்போ அவரை திருப்பி இவர் எலிசா எலியாவை பார்க்கலும் 2 மடங்கு வல்லமையாக ஊழியம் செய்தார். அப்போ அப்படி அபிஷேகம் பண்ணார். அப்போ இவர் வந்து ஆண்டவரே ஏன்னா நான் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவை பார்க்கல நான் நல்லவன் இல்லைன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு இவரை பார்க்கல இவருக்கு கீழே ஊழியத்துக்கு வந்தவனுக்கு 2 மடங்கு வல்லமையாக ஆண்டவர் கொடுத்தார். அவனு அது யார் அபிஷேகம் பண்ணது? எலியா தான். எலியா அபிஷேகம் பண்ண எலிசாவுக்கு கிடைச்சது 2 மடங்கு வல்லமை. அப்போ அவர் இவர்கிட்ட வந்து சேர்ந்த உடனே அவருக்கு மைண்டுக்குள்ளே இவரை பார்க்கல நான் வல்லமையாக ஊழியம் செய்யணும், இவரை பார்க்கல நான் வல்லமையான காரியங்களை செய்யணும், இவரை பார்க்கல நான் அதிசயங்களை செய்யணும்னு அப்படியே அவருக்கு மைண்டுக்குள்ளே இருந்திருக்கும். அதனால் எலியாவை விட்டு கடைசி வரை எலிசா பிரிஞ்சே போகலை. அப்படி இருந்ததுனால அவருக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம் கிடைச்சிது. சங்கீதம் 34:15 கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அப்போ இந்த எலியா சொன்ன வார்த்தையும் அதுக்கு மேலே எலியா நீதிமான் தான், அவரை ஆண்டவர் நோக்கமாக இருந்து அவருக்கு ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுத்து அவரை வந்து ஒரு உயர்வுக்கு ஆண்டவர் வந்து வழி நடத்தினார். 17ஆம் வசனம் சங்கீதம் 34:17 நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். அப்போது நம்ம நீதிமானாக இருந்தால், நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி தேவன் முன்னால் நம்ம நீதிமானாக இருந்தால் நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். அப்போ நம்ம உபத்திரவங்கள்லேருந்து நம்ம விடுதலை ஆக்கப்படுவோம். சங்கீதம் 18:6 என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அப்போ நம்ம ஜெபம் எங்கே போகணும்? தேவனுக்கு செவிக்குள்ளே போகணுமா? இப்போ சாதா நம்ம ராத்திரி உறங்கும்போ தரையில் உறங்கும்போ எறும்பெல்லாம் காதுக்குள்ளே ஏறிடும். நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தாலும் எங்களுக்கு இருக்குது, எங்கள் அம்மா பிறகு காதுக்குள்ளே தண்ணி ஊற்றுவாங்க. அது வந்தோடனே தண்ணி எப்படி தள்ளி தள்ளி விட சொல்லுவாங்க. அப்போ வந்து எறும்பை காட்டுவாங்க காதுக்குள்ளே அந்த எறும்பை. அப்போ இப்படி இந்த எறும்பு காதுக்குள்ளே ஏறினா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ, இதே போல் நம்ம ஜெபம் தேவனுக்கு செவிக்குள்ளே ஏறணும். அப்படிதான் இருக்குது. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு, அவருக்கு சந்நிதின்னு அவருக்கு முன்னால் போயிட்டு நம்ம ஜெபம் தேவனுக்கு முன்னால் போய் அவருக்கு காதுக்குள்ளே ஏறி அவரை இருக்க விடாமல் பண்ணணுமா. எறும்பு பண்ண போல் அவரை பண்ணும்போது அவர் நமக்கு என்ன செய்வார்? பதில் தருவார். 1 ராஜாக்கள் 8:60 வசனம், சாலமோன் ராஜா ஜெபம் பண்ணார் தேவாலயம் கட்டி முடிச்ச உடனே. அப்போ அவர் வந்து ஒரு ஆலயம் கட்டி முடிச்சுட்டு தேவனுக்கு முன்னால் நிறைய வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ண முடிச்சுட்டு கடைசியாக சொல்லார், நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின இந்த என்னுடைய வார்த்தைகள், இவ்வளவு நேரம் பண்ணினில ஆண்டவரே ஜெபம், இந்த ஜெபம், இந்த வார்த்தைகள் இரவும் பகலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் இருப்பதாக. அப்போ இந்த ஜெபம் வந்து என்ன செய்யணும்? ஆண்டவரே உங்கள் சந்நிதியிலே இருக்கணும். இந்த ஜெபம் நான் பண்ண இந்த ஜெபம் வந்து பாழா போயிடக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணார். அப்போ தேவன் அதுக்கு பதில் சொல்லார். 1 ராஜாக்கள் 9 3ஆம் வசனம், கர்த்தர் சாலமோனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும்னு சொல்லார். சாலமோன் ராஜா பண்ண ஜெபம், என் ஜெபம் உங்கள் சமூகத்தில் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்கள் முன்னாலே சுற்றி சுற்றி வரட்டும் அந்த வார்த்தைகள் அப்படியே சொல்லுவார். அந்த வார்த்தைகள், ஜெபத்துக்கு வார்த்தைகள் உங்கள் முன்னாலே இருக்கட்டும்னு. அப்போ தேவன் அதுக்கு பதில் சொல்லாரு, உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன், என் கண்களும் என் இருதயமும் என்னால் அங்கே இருக்கும். இந்த ஆலயத்தை நோக்கி யார் ஜெபம் பண்ணாலும் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க ஆண்டவரே. அந்நிய தேசத்தில் எங்கேயோ இருந்து உங்கள் கீர்த்தியை கேட்டு இந்த ஆலயத்தின் நேராக பண்ணுக ஜெபத்தையும் நீங்கள் கேட்டு அவங்கள விடுதலையாக்கணும். ஏதாவது ராஜாக்கள் யுத்தத்தில் தோற்று அந்நிய தேசத்தில் அடிமையாக போய் அவங்க ஜெபம் பண்ணால் அந்த ஜெபத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய வார்த்தைகள் சொல்லுவார். அதெல்லாம் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போது இதெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்த ஜெபம். 2 சாமுவேல் 15:31 தாவீது ராஜாக்க ஜெபம் ஒரே ஒரு வார்த்தை தான். அவர் சொல்லாரு, இந்த இவருக்கு ஆலோசனைக்காரன் அகித்தோப்பேலு அப்சலோம் கூட கூட்டு சேர்ந்ததுனால இவருக்கு சங்கடம் வந்துட்டு உடனே இவர் சொல்லாரு, கர்த்தாவே அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராகன்னு சொல்லுவார். அப்போ சொன்னோன்னா கர்த்தர் கேட்டு அதுக்கு பதில் சொல்லுவார். அப்போ இவர் சொன்னது நல்ல ஆலோசனை. அப்சலோமுக்கு சொன்ன அந்த நேரம் அப்சலோம் ஜெயிக்கக்குள்ள நல்ல ஆலோசனை தான் அகித்தோப்பேல் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அதை வந்து தேவன் வந்து அதை இல்லாமாக்கிட்டார். பைத்தியமாக்கி விடுவீராகன்னு சொன்னார்ல, அதே போல் அந்த வார்த்தை பைத்தியமாயிற்று. அப்போ அப்படி அந்த ஜெபம் கேட்கப்படாததுனால அவர் என்ன செய்தார், உடனே வீட்டுக்கு போய் அவர் சொல்ல ஆலோசனை அப்சலோம் கேட்காத உடனே வீட்டுக்கு போய் நான்று கொண்டு செத்தாருன்னு இருக்கு. இப்போ தற்கொலை பண்ணி சாகக்கூடிய அளவுக்கு இந்த ஜெபம். அப்போது தாவீது ராஜா அவ்வளோ மனம் வந்துட்டார், எனக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவன்ல இவன் எப்படி அங்கே போய் சேர்ந்தான், இவன் ஏன் இப்படி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சங்கடம் வந்து அந்த சங்கடத்தில் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவருக்கு ஆலோசனையை பைத்தியமாக்கி விட்டுட்டாரு. தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தானியேல் வந்து ஜெபம் பண்ணார். தானியேல் ஜெபம் பண்ணதை அந்த கூட வேலை செய்யவங்க குற்றமாக அப்படி ஜெபம் பண்ணவங்களெல்லாம் சிங்க கபியில் போடணுன்னெல்லாம் ஒரு சட்டம் எல்லாம் உண்டாக்கி அந்த மாதிரி ராஜாட்ட குற்றம் சொல்லுவாங்க. ராஜாவும் அப்படியே செய்வார். அப்போது இவர் வந்து இவ்வளவும் அறிஞ்சிட்டோம், ஜெபம் பண்ணால் சிங்க வீட்டில் போடுவாங்கன்னு தெரிஞ்சிட்டோம். அவர் தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் ஜெபம் பண்ணி சாட்டிங் வித் காட், தேவன் கூட சாட் பண்ணிட்டு. அப்போ இதெல்லாம் அவர் சொன்னாரா என்ன, இவர் இங்கே உள்ள காரியங்களை தேவன்கிட்ட சொன்னாரா? சொன்னது போல் இல்லை. ஆனால் எப்போதும் ஜெபம் பண்ணது போல் தான் முன் செய்து வந்தபடியே ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணார். அப்போ எப்போதும் பண்ணு ஜெபத்தை அவர் பண்ணதுனால ஆண்டவர் அவருக்கு ஜெபத்தை கேட்டார். கேட்டோடனே மறுநாள் காலையில் சிங்க இவரை சிங்க கோயிலில் நைட்டு போட்டாச்சு. காலையில் ராஜா சிங்க குகை கெபி வாசலில் போய் தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? அவருக்கு கேள்வியை பாருங்க. உன் தேவன், நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரான்னு கேட்காரு. அப்போ ஆமா ராஜாவே, அது ஏனென்றால் ஏன் என்னை பாதுகாத்தாருன்னா பேசுகிறாரு, உம்முக்கு முன்னாலேயே நான் நீதிகேடு செய்ததில்லை, தேவனுக்கு முன்னாலேயே நான் குற்றம் செய்ததில்லை, அதனால ஆண்டவர் வந்து தூதனை அனுப்பி சிங்கத்துக்கு வாயை கட்டி போட்டாருன்னு சொல்லுவார். அப்போது இந்த இளைய குமாரன் மனம் திரும்பி வந்தோடனே தகப்பன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார். தகப்பனே உமக்கு விரோதமாகவும், தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். அப்போ நம்ம என்ன பாவம் செய்தாலும் அது பரலோகத்துக்கு விரோதமாக தான், பரத்துக்கு விரோதமாக, நம்ம ஜீவனுக்கு விரோதமான பாவம் தான் நம்ம செய்கிறது. அதே போல் இவரும் என்ன சொல்லுவாருன்னா, ராஜாவே உங்கள் முன்னாலேயும் குற்றம் இல்லை, தேவன் முன்னாலேயும் குற்றம் இல்லாததுனால ஆண்டவர் என்ன பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ உடனே இவரை தூக்கி விட சொல்லிட்டு இவரை குற்றம் சாட்டினவங்களெல்லாம் சிங்க கோயிலை தள்ளி விடுறாங்க. அவங்களுக்கு எலும்பெல்லாம் ஆண்டவர் அந்த சிங்கங்கள் முறிச்சிரும். தானியேல் 12:13 நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய். அப்போ பலன் வந்து நித்திய ஜீவன். உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய். எழுந்திருப்பாய்னா இப்போ வந்து நீ போய் நித்திரை பண்ணு, உனக்கு சுதந்திர வீதம் வர மாதிரி நீ எழும்பி வருவா. அப்போ அந்த எழும்பி வந்து உன் சுதந்திரத்தை நீ அனுபவிப்பான்னு சொல்லார். அது என்ன சுதந்திரம்? நித்திய ஜீவன். அப்போ வந்து நம்ம ஜெபம் பண்ணது, நம்ம பரிசுத்தமாக ஜீவிக்கிறது, ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது எல்லாமே நம்ம ஜீவனை பாதுகாக்க உள்ள காரியங்கள் தான். நித்திய ஜீவன் தான் அதுக்கு பலன். ஆண்டவர் தாமே இந்த வசனங்களை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நித்திய ஜீவனுக்கு வழி நடத்துவாராக. ஆமென். Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். BIBLE Bible.